ரைட், நான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என் வணக்கம். ஓகே, உங்களுக்கு தெரியும், எங்களோட Win Way Academy மூலம் நாங்கள் உயர்தர மாணவர்களுக்கு 2025, 26, 27 ஏ லெவல் பேட்ச் மாணவர்களுக்கு தமிழ் கிளாஸஸ் செஞ்சு கொண்டு வரோம். அதுவும் டிஃபரண்ட் டைப்ல எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி வித்தியாசமான முறையில வித்தியாசமான பல மாணவர்களுக்கு சக்சஸாக இலகு நுட்ப கற்பித்தல் முறையில நாங்க என்ன செய்றோம், படிச்சு கொடுத்துன்னு வாரோம். இலக்கண பகுதியாக இருக்கட்டும், ஏனைய திருக்குறள், கம்பராமாயணம், திருக்குறள் கூட பாடமாக்க கஷ்டம் என்று சொல்லி வந்த மாணவர்கள் எங்கள்கிட்ட வந்ததுக்கு பிறகு அதுக்கு நாங்க சிம்பிள் மெத்தட்ஸ் நிறைய சொல்லி கொடுத்து திருக்குறளை பாடமாக்க வச்சிருக்கிறோம். ரைட், கம்பராமாயணத்தை இலகுபடுத்தி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி ஏனைய பாடப்பகுதிகள் எல்லாத்துக்கும் அழகான முறையில நோட்ஸோட நாங்க விளங்கப்படுத்தி கொண்டு போறோம். அதுவும் இப்ப 2025 எங்களோட பேப்பர் கிளாஸ் மாணவர்கள் அவங்களுக்கு அடிக்கடி நாங்க பேப்பர்ஸ் நிறைய வச்சு அதுலேயும் இலக்கணத்தை மெயின் கவர் பண்ணி கொண்டு, சரி, அதுலேயும் இப்ப கிட்டத்துலேயும் ஒரு பேப்பர் ஒன்று வச்சேன். நிறைய பேர் 20க்கு 15க்கு மேல எடுத்திருந்தாங்க. அவங்களோட ரிசல்ட்ஸையும் இப்ப கிட்டத்துல நான் மெயின் குரூப்லையும் போடுவேன். ரைட், அப்ப அப்படி நிறைய விஷயங்களை நாங்க ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சு எடுத்துட்டு போறோம். அதே மாதிரி 2026க்கும் 2027க்கும் கிளாஸும் நடக்குது. ரைட், தியரி கிளாஸ் நடக்குது. அவங்களுக்கும் நாங்க என்ன செய்றோம், இடைக்கிட நாங்க எக்ஸாம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சு எடுத்துட்டு போறோம். ரைட், அப்ப அதுல கிட்டத்துல நான் அவங்களுக்கு என்ன செஞ்சேன், திருக்குறள்ல கேள்வி போட்டிருந்தேன். 4 கேள்வி திருக்குறள்ல நான் படிச்சு தந்த பகுதியில 2026 மாணவர்களுக்கும் போட்டிருந்தேன். 2027 மாணவர்களுக்கும் அந்த விஷயத்தை போட்டு அதில் செஞ்சு அனுப்பியிருந்தாங்க. இன்னும் செய்யாதாக்கள் சிலர் இருக்கிறாங்க. அவங்களும் எனக்கு செஞ்சு அனுப்புனீங்கன்னு சொன்னா அதுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன விஷயத்தை எட் பண்ணணும், எப்படி எழுதணும்ன்ற விஷயத்த நான் உங்களுக்கு என்ன செய்வேன், சொல்லி தருவேன். ஓகே, அப்ப புலகல் இந்த இலக்கண பகுதின்றது நிறைய பேருக்கு ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இலக்கணம் வந்து கிட்டத்தட்ட இந்த நாங்க ஓ லெவல்ல படிக்கிற மெட்ஸ் மாதிரி தான். நிறைய பேருக்கு மெட்ஸ்ன்றது கஷ்டமான ஒரு பாடம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் சிலர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த இலக்கணமும் ஒரு கஷ்டமான விஷயம், அது எங்களுக்கு மத்ததெல்லாம் பாடமாக்கிடலாம், இலக்கணம் தான் எங்களுக்கு சரி வர மாட்டேங்குது, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய நிறைய பேருக்கு ஒரு டவுட்டான ஒரு விஷயம் இருக்கு. சரி, இலக்கணம் எப்படி படிக்கிறது, எப்படி 20க்கு 20 மார்க்ஸ் எடுக்கிறது, அந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது.
ரைட், நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது. அப்ப அந்த மெத்தடை வந்து நாங்க சிம்பிளான முறையில உங்களுக்கே தெரியாம உங்களோட புள்ளிகளை அதிகரித்து கொண்டு போவோம். சரி, எங்களோட மெத்தட் அப்படித்தான், மெது மெதுவாக உங்களோட மார்க்ஸை அதிகரிச்சு கொண்டு நாங்க போவோம். நிறைய எக்ஸாம் வச்சு ஒவ்வொரு பகுதிக்கும், உதாரணமாக நாங்க எழுத்தியல் முடிச்சுட்டு இப்ப எழுத்தியலுக்கு எக்ஸாம் வைப்போம். 2025க்கும் அப்படி செஞ்சுதான் இப்ப அவங்க நல்ல லெவல்ல வந்திருக்கிறாங்க, நல்ல லெவல் ஒன்றுக்கு வந்திருக்கிறாங்க. சரி, அப்ப நாங்க இன்றைக்கு உங்களுக்கு இதை தொடர்ச்சியாக படிச்சு தரணும். இன்றைக்கு நான் முக்கியமாக இலக்கண பகுதியை நாங்க பார்ப்போம். நிறைய வினாக்களோட சேர்த்து தான் பார்க்கறதுக்கு இருக்கிறோம். சரியா? நிறைய வினாக்களோட சேர்த்து பார்க்கறதுக்கு இருக்கிறோம். இந்த இடைநிலை மெய்மயக்கம், இடைநிலை மெய்மயக்கம் என்பது அதிகமாக எங்கட ஃபைனல் எக்ஸாம்ல இந்த விஷயத்தை கேட்கறது உண்டு. இடைநிலை மெய்மயக்கத்தை பத்தி ஃபைனல் எக்ஸாம்ல அதிகமான கேள்விகள் என்ன, இந்த எம்சிக்யூல எல்லாம் இந்த கேள்விகள் வரும். அப்ப இந்த விஷயம் சிலருக்கு தெளிவாக இல்லாத காரணத்தினால இதுலயும் பிழை விடுறாங்க. இதுல சில நுட்பமான கேள்விகளும் இதிலிருந்து எடுக்கப்படுது. சரியா? நுட்பமான கேள்விகளும் இதிலிருந்து எடுக்கப்படுது. நான் இப்ப கிட்டத்தட்ட நான் குரூப்ல போட்ட அந்த பேப்பர்லையும் இதுல உள்ள கேள்வி ஒன்று இருக்குது. சரி, ஃபைனல் எக்ஸாம்ல இந்த கேள்விகள் வருது. அதாவது புள்ளைகள், இடைநிலை மெய்மயக்கம் பேரை பாருங்க, மெய்மயக்கம் பேர் இருக்கு. இடைநிலை மெய்மயக்கம், இடைநிலை மெய்மயக்கம். சில விஷயங்களை புள்ளைகள் இதே மாதிரி வேற விஷயமும் இருக்கு. அப்ப அதை நாங்க குழப்பாம விளங்கி கொள்றதுக்கு அதோட பேரை கொண்டே நாங்க என்ன செய்யணும், விளங்கி வச்சுக்கொள்ளணும். இதெல்லாம் நாங்க பாடமாக்குற விஷயம் இல்ல, படிக்கும் போதே என்ன செய்யணும், நல்லா விளங்கி வச்சிட்டோம் என்று சொன்னா திருப்பி திருப்பி எங்களுக்கு அந்த டவுட் வராது. நாங்க படிச்சதுக்கு பிறகு நான் என்ன செய்வேன், கேள்வி தருவேன். அந்த கேள்விகள் எல்லாம் செஞ்சு செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கிளியராக வரும். சரி பாருங்க, இடைநிலை மெய்மயக்கம் என்று சொன்னா என்னன்னு சொன்னா, சொற்கள இடையில் மெய்யெழுத்துக்கள் அருகருகே இணங்கி வரும் முறையைத்தான் நாங்க என்ன சொல்றோம், இடைநிலை மெய்மயக்கம் என்று சொல்றோம். அப்ப மெய்மயக்கம் என்று சொன்னா, இடைநிலை மெய்மயக்கம் என்று யாராவது உங்கள்ட்ட என்ன சரி அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னா நீங்க பயமில்லாம சொல்லலாம். இடைநிலைன்னு சொன்னா சொற்களுக்கு இடையில மெய்யெழுத்துக்கள் அருகருகே இணைந்து வருவதுதான் மெய்மயக்கம், இடைநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு என்ன செய்யலாம், பயப்படாம சொல்லலாம். ரைட், இடைநிலை மெய்மயக்கம்டா இதுதான். சொற்களுக்கு இடையில ரெண்டு மெய்கள் பக்கத்துல பக்கத்துல வந்திருந்தா அதுக்கு பேர் தான் இடைநிலை மெய்மயக்கம். சரி, அப்ப புள்ளைகள் இத வந்து இலக்கண விதிமுறைப்படி இடைநிலை மெய்மயக்கத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அந்த ரெண்டு வகையும் எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டு வகையையும் எப்படி கண்டுபிடிக்கிறது சிம்பிளா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரைட். அதாவது முதலாவது புள்ளைகள், சரியா, முதலாவது நோட்ஸ் எழுதுறாக்கள் என்ன செய்யுங்க, இதை நான் சொல்லி முடிச்சு இதையும் எழுதி கொண்டே போகலாம். இல்லாட்டி நான் நோட்ஸை சென்ட் பண்ணுவேன், அதையும் பார்த்து எழுதுறாக்கள் இருந்தால் அதை எழுதலாம். இல்லாட்டி நான் படிச்சு தரும்போதே உங்களுக்கு எழுதலாம். சரியா? சொற்களோட இடையில மெய் எழுத்துக்கள் இணங்கி வரும் முறை இடைநிலை மெய்மயக்கம் எனப்படும். சரிதானே? அப்ப இது இரு வகைப்படும். இது இரு வகைப்படும். ஒன்று உடல்நிலை மெய்மயக்கம். ஃபர்ஸ்டுக்கு என்ன? உடல்நிலை மெய்மயக்கம். ரெண்டாவது வேற்றுநிலை மெய்மயக்கம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று சொல்லி ரெண்டு வகைப்படும். உடல்நிலை, வேற்றுநிலை மெய்மயக்கம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். சரி, வேற்றுநிலை மெய்மயக்கம். இதுல புள்ளகள் நான் ஃபர்ஸ்டுக்கே சொன்னேன், இடைநிலை மெய்மயக்கம் என்று சொன்னா ரெண்டு மெய்கள் பக்கத்துல பக்கத்துல வாரதான் இடைநிலை மெய்மயக்கம் என்று சொன்னேன். அப்ப அதையும் ரெண்டா பிரிச்சு வைக்கிறாங்க. உடல்நிலை மெய்மயக்கம் என்றும் வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று சொல்லியும் ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொன்னா என்னன்னு பார்த்தா இரண்டு ஒரே மாதிரியான மெய்கள். உதாரணம் பாப்போமா? அப்பம். உதாரணத்துக்கு அப்பம். இத பாருங்க, இப்பன்னா இருக்கு, இதுல இப்பன்னா இருக்கு. இந்த பானா எப்படி உருவாக இருக்குது புள்ளகள்? எப்படி உருவாக இருக்கு இந்த பானா? இப்சஹ ஆ, இப்சஹ ஆதான் பா, அப்படித்தானே? இப்சஹ ஆதான் இந்த பா. அப்ப இந்த அப்பத்தை நாங்க இப்படி பிரிச்சு பார்க்கணும். சரியா? அப்பத்தை இப்படி பிரிச்சு பார்க்கணும். அப்ப எப்படி வந்திருக்குது அப்பம் என்பது? இங்க ஒரு இப்பண்ணா உண்டு இருக்கு, இங்க ஒரு இப்பண்ணா உண்டு இருக்கு. அதோட சேர்த்து இந்த பானா பிரிச்சு பார்த்தா இப்சஹ ஆ. இப்ப பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரியான மெய்கள் பக்கத்துல பக்கத்துல இருக்குதா? ரெண்டு மெய்களும் ஒரே மாதிரி இருக்குதா? ரெண்டும் ஒரே தான். இதுவும் இப்பண்ணாதான், பக்கத்துலயும் இப்பண்ணாதான். அப்ப இதுல வந்து இரண்டு ஒரே மாதிரியான மெய்கள் அருகருகே மயங்குவதைத்தான் நாங்க என்ன சொல்லுவோம்? உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொல்லி நாங்க சொல்லுவோம். ரைட். இல்ல 2025 ஆக்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் இது பிரயோசனமாக இருக்கும். ஏன்னு சொன்னா இது வந்து எங்களோட ஃபைனல் எக்ஸாமுக்கு வரும். ஆரம்ப பகுதிகளில் இருந்தான் 3 கேள்வி உங்களுக்கு வரும். சரியா? முதல் 3 4 கேள்வியும் எழுத்தியல்ல இருந்து வரும். பதவியல்ல இருந்து ஒரு 2 கேள்வி, சரி, பேரியல்ல இருந்து ஒரு 2 அல்லது 3 கேள்வி, வினையியல்ல இருந்து. அப்படித்தான் நாங்க இந்த முறை கெஸிங் பண்ணி உங்களுக்கு ஃபைனல், அதாவது நான் கடைசி மந்த்ல 2025 பேப்பர் கிளாஸ்ல நான் அதை தெளிவுபடுத்துவேன். இந்த முறை எதிர்பார்க்கக்கூடிய இலக்கண வினாக்களும் எங்கள்கிட்ட இருக்குது. சரியா? இந்த இந்த பகுதிக்குள் இருந்தான் இலக்கணத்திலையும் வினாக்கள் போடுவான்னு சொல்லி எங்களுக்கு எதிர்பார்க்கிற வினாக்களும் இருக்குது. எங்களோட ஜாயின் பண்ணி படிக்கிற மாணவர்கள் அதற்கான பிரயோசனத்தை அடைஞ்சு கொள்வாங்க. சரி, விரும்பினாக்கள் உங்களுக்கும் என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணி படித்துக் கொள்ளலாம். ரைட். அப்ப இது ஒரு சிறந்த உதாரணம் உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு. அப்ப உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொல்லி கேட்டா யார் சரி உங்கள்கிட்ட உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொல்லி இது என்ன உடல்நிலை மெய்மயக்கம் என்று சொன்னா என்னன்னு கேட்டா நாங்க சொல்லணும் என்ன, சொல்ட இடையில, இங்க பாருங்க, சொல்ட இடையில தானே இது இருக்கு. சொற்கள்ட ஒரு சொல்ட இடையில ஒரே வகையான, ரெண்டும் எப்படி இருக்கணும், ஒரே வகையான மெய்கள் அடுத்தடுத்து வருவது, இல்லாட்டி அருகருகில் வருவது, அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம் என அழைக்கப்படும். சொல்லின் இடையில் ஒரே மாதிரியான இருமைகள், ஒரே மாதிரியான இருமைகள், எழுதுறாக்கள் எழுதி கொள்ளுங்க. சொல்லின் இடையில் ஒரே மாதிரியான இரண்டு மெய்கள் அருகருகே வருவது உடல்நிலை மெய்மயக்கம் எனப்படும். உடல்நிலை மெய்மயக்கம் எனப்படும். ரைட். அப்ப அதுக்கு முதலாவது உதாரணம் அப்பம். இங்க பாருங்க, இதுல இருக்கக்கூடிய உதாரணங்களை பக்கம் பக்கம், இந்த இக்கண்ணா இருக்கு, ஒரு மெய் எழுத்து தான் இந்த இக்கண்ணா. இந்த காணாவை பிரிச்சா எப்படி வரும் புலகள்? இக்ஸஹ இக்ஸஹ ஆ இக்ஸஹ, இதான் காண்டு வரும். அப்படித்தானே? அப்ப இதுவும் ஒரு என்ன, இதுவும் ஒரு மெய் எழுத்து. இந்த இக்கண்ணாவும் ஒரு மெய் எழுத்து, இங்க போற இக்கண்ணாவும் இருக்கு. அப்ப ரெண்டும் ஒரே மாதிரியான இரண்டு மெய்கள் அடுத்தடுத்து பக்கத்துல பக்கத்துல வந்திருக்கு. அப்படி வந்தா அதுக்கு நாங்க பேர் சொல்லுவோம் உடல்நிலை அமைமயக்கம் என்று சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு உதாரணம் சுத்தம். இந்த தானா பிரிச்சாலும் எப்படி வரும்? இத்தன்னா சக ஆதான். அப்ப ரெண்டு இத்தன்னா பக்கத்துல பக்கத்துல வந்திருக்கு. இங்க பாருங்க, இக்கண்ணா இக்கண்ணா, இத்தன்னா இத்தன்னா. அப்பத்தை பிரிச்சா இப்பண்ணா இப்பண்ணா, மச்சத்தை பிரிச்சா இச்சன்னாவும் இந்த சானா பிரிச்சா இட்சஹ ஆண்டு வரும். அப்ப அதுவும் ரெண்டு இச்சனா இச்சனா பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அப்ப இதை இப்படி உதாரணத்துக்கு இப்படி பிரக்கெட்லையும் போட்டு அழகான முறையில உதாரணத்தை காட்டுங்க. சரி, அழகான முறையில உதாரணத்தை காட்டுங்க. சரி, விளங்கிட்டா? இந்த விஷயம் கிளியர் தானே? ஏதாவது டவுட் இருந்தா எனக்கு சட்ல மெசேஜ் ஒன்று போடுங்க, நான் டவுட்டை கிளியர் பண்ணுவேன். ரைட். நான் ஃபீஸ் கிளாஸாக இருந்தா நாங்கள் வந்து மைக்கை இதை வந்து அதாவது ஒன் பண்ணலாம். இதுல வந்து நிறைய பேர் இருக்கிறீங்க. நாங்கள் மைக்கை ஒன் பண்ணா இன்னும் வேற வேற சத்தங்கள்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய சத்தம் எல்லாம் நீங்க வரும். அதனால தான் வந்து ஆல் மியூட் கொடுத்து வச்சிருக்கிறேன். சரி, ஒருத்தராலையும் மைக்கை ஒன் பண்ண முடியாது. ஓகே, ஏதாவது டவுட்டா இருந்தால் செட்டில் மெசேஜ் ஒன்று போடுங்க. செட்டை நான் பார்த்து தான் இருப்பேன். யார் மெசேஜ் போட்டாலும் நான் அதுக்கான விஷயத்த சொல்றேன். ஓகே, அப்ப பிள்ளைகள் இந்த உடல்நிலை மெய்மயக்கம் இதான். அப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். உதாரணம்னாலும் ஓகே உங்களுக்கு, உதாரணம்னாலும் உங்களுக்கு ஓகே. அப்ப இதுல ஓ அது நான் சொல்லுவேன், அது சொல்லுவேன் சாமியா, அதை விளங்கப்படுத்துவேன் பாருங்க. ரைட். அப்ப இத பாருங்க, இந்த நான்கு எழுத்துக்கள் இருக்குதானே, இந்த கச தப்பன்னு நாங்க லேசுக்காக வேண்டி சொல்லுவோம். என்ன கச தப்பன்னு நாங்க லேசுக்காக வேண்டி சொல்லுவோம். இந்த நான்கு இக்கண்ணாவும் இச்சண்ணாவும் இத்தண்ணாவும் இப்பண்ணாவும், இந்த நான்கு எழுத்துக்களும் புள்ளகள் உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம்தான் ஒலிக்கும். இந்த நான்கும் உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம்தான் ஒலிக்கும் என்று இலக்கண விதி சொல்லுது. எப்படி? இந்த நான்கும் உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம்தான் ஒலிக்கும் என்று இலக்கண விதிமுறை சொல்லுது. ஆனா தற்காலத்துல அதை மாறி ஒலிக்குது, அது வேற விஷயம். ஆனா இலக்கண விதிமுறை சொல்ற விஷயம் இந்த நான்கு எழுத்துக்களும் எப்படியா உடனிலையாக மாத்திரம். உடல்நிலையாக மாத்திரம் என்று சொன்னா இப்படித்தான் வருமாம். இக்கண்ணாக்கு பக்கத்துல ஒரு காணாதான் வருமாம், இத்தனாக்கு பக்கத்துல ஒரு தானா தான் வருமாம், இச்சனாக்கு பக்கத்துல ஒரு சானா தான் வருமாம், இப்பண்ணாக்கு பக்கத்துல ஒரு பானா தான் வருமாம். அதே மாதிரி என்ன பானான்னு சொன்னா ரெண்டு இப்பண்ணா, ரெண்டு இக்கண்ணா, ரெண்டு இத்தண்ணா, ரெண்டு இப்பண்ணா, இப்படி பக்கத்துல பக்கத்துல இவ்வாறான இதுதான் வருமாம். சரி, மச்சை மச்சை சரியா, இல்லாட்டி பச்சை, பச்சையை பாருங்களேன், பச்சை இதுவும் ரெண்டு இச்சன்னா உடல்நிலையாக மாத்திரம்தான் வரும். உடல்நிலையாக மாத்திரம்தான் வரும் என்று சொன்னா இச்சன்னாவோட சேர்த்து பக்கத்துல இன்னொரு இச்சன்னா தான் வருமாம். பாருங்களேன், இந்த இச்சன்னாவோட சேர்த்து இந்த சையனா பிரிச்சா எப்படி வரும்? இச்சன்னா சக ஐ வரும். இதுல எழுதுற கொஞ்சம் கஷ்டம். ரைட், இச்சன்னா சக ஐ வரும். அப்ப ரெண்டும் உடல்நிலையாக மாத்திரம்தான் வரும் என்று சொன்னா இப்படித்தான் இந்த முறையெல்லாம் வரும். ரெண்டும் இக்கண்ணா இக்கண்ணா, ரெண்டும் இத்தன்னா இத்தன்னா, இல்லாட்டி ரெண்டும் இச்சன்னா இச்சன்னா, ரெண்டு இப்பண்ணா இப்பண்ணா, அப்படின்ற முறையில மட்டும்தான் வருமாம் இந்த நான்கு எழுத்துக்களும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இலக்கண விதி இப்படித்தான் சொல்லுதோ. ஆனா தற்காலத்துல இது கொஞ்சம் மாறி வருது. தற்காலத்துல அது மாறி வருது, அது வேற விஷயம், அதை நான் சொல்லி தருவேன். தற்காலத்துல எப்படி மாறி வருது என்று சொல்லி கடைசியில சொல்லுவேன். அப்ப இலக்கணம் சொல்லுது என்னன்னு சொன்னா, இந்த இக்கண்ணாவும் இச்சண்ணாவும் இத்தண்ணாவும் இப்பண்ணாவும் இந்த நான்கு எழுத்துக்களும் உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம்தான் வரும் என்று சொல்லி இலக்கண விதிமுறை கூறுகின்றது. சரியா? இந்த விஷயம் விளங்கிட்டா இதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எக்ஸாமுக்கு வார விஷயம் இதெல்லாம் வரும். சரியா? இந்த விஷயம் எல்லாம் வரும். இதெல்லாம் கேள்வி கேட்டும் இருக்கிறான், இதெல்லாம் கேட்டு இருக்கிறான். சரி, அப்ப இந்த விஷயத்த நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தற்காலத்துல எப்படி மாறி வருதுன்னு சொல்றேன். அப்ப தற்காலத்துல எப்படி மாறி வருதுன்னு சொன்னா பிள்ளைகள், அதை பத்தி நான் கடைசியில சொல்றேன். அப்ப உங்களுக்கு இன்னும் விளக்கமாக இருக்கும். இதை பார்த்துட்டு வரும். அடுத்தது வேற்றுநிலை மெய்மயக்கத்தை பார்த்துட்டு வரும். வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று சொன்னா இப்ப உங்களுக்கு என்னென்று விளங்கியிருக்கும்? இப்ப நிறைய பேருக்கு என்னென்று விளங்கியிருக்கும்? உடனிலை மெய்மயக்கம் என்று சொன்னா ஒரே மாதிரியான இரண்டு மெய்கள் அடுத்தடுத்து வாரதான் வரும் வரும் வரும். இது வந்து இது மாத்திரம் என்று சொன்னா இது வேற்று நிலையாக வராது. இது என்ன செய்யாதாம்? வேற்று நிலையாக வராதுன்னு சொல்றாங்க. இந்த நான்கும் உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம் வரும் என்று சொன்னா இந்த நான்கும் வேற்று நிலையாக வராது என்று சொல்லக்கூடிய அர்த்தத்துல நான் சொல்றாங்க. உடல்நிலையாக மாத்திரம் என்று சொன்னா என்ன? இவங்க நாலு பேரும் வேற்று நிலை மெய்மயக்கமாக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்ற அர்த்தம். சரி, ஓகே. அப்ப வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று சொன்னா புள்ளைகள் என்னன்னு சொன்னா, சொல்ட இடையில சொல்லின் இடையில வெவ்வேறு மெய்கள் வெவ்வேறு மெய்கள் வெவ்வேறு மெய்கள் மயங்குவது, சொல்லினிடையில் வெவ்வேறு மெய்கள் மயங்குவது வேற்றுநிலை மெய்மயக்கம் எனப்படும். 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 சரியானே?
ரைட். அதாவது புள்ளைகள், இதுல என்ன சொல்ல வாராங்கன்னு சொன்னா, இதுல நோக்கம், அதாவது இந்த வேற்றுநிலை மெய்மயக்கம்ண்டா என்னன்னு சொன்னா, சொல்ற இடையில ரெண்டு வேறுபட்ட மெய்கள் பக்கத்துல பக்கத்துல வந்திருக்கணும். உதாரணத்துக்கு பாப்போமா? இந்த நட்புன்றதை பாருங்களேன். நட்பு, நட்பு, நட்பு. இதுல இட்டண்ணா என்பது ஒரு மெய், இட்டண்ணா என்பது ஒரு மெய். அதோடு சேர்த்து இந்த பூனாவை நாங்க பிரிச்சு பார்க்கணும். பிரிச்சு பார்த்தா எப்படி வரும்? இப்சக ஊ, இப்சக ஊ தானே பூ. அப்ப இதை பிரிச்சு பார்த்தா இப்சக ஊண்டு வருது. இதை பாருங்க, இது ரெண்டும் ஒரே மாதிரியான மெய்களா இல்லாட்டி வேறுபட்ட மெய்களா புலன்? இரண்டும் ஒரே மாதிரியான மெய்களா இல்லாட்டி வேறுபட்ட மெய்களா? வேறுபட்ட மெய்கள். இது இட்டனா இது இப்பண்ணா, ரெண்டும் வேறுபட்ட மெய்கள். அப்ப இது எதுக்குள்ள வரும்? வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்குள்ள வரும். இது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்குள்ள இது வரும். சரியானே? அப்ப இன்னொரு உதாரணம் இதுல இருக்கக்கூடியதை பார்ப்போமே. கற்பு. இது இற்றன்னா இந்த பூனாவை வந்து பிரிச்சு பார்த்தா அதுவும் எப்படி வரும்? இப்சக ஊண்டான் வரும். இப்சக ஊண்டான் வரும். இதுலயும் பார்த்தா ரெண்டும் வேறுபட்ட ரெண்டு மெய்கள் தான் பக்கத்துல பக்கத்துல இருக்கு, இற்றனாவும் இப்பண்ணாவும். அப்ப இதுவும் என்ன? ஒரு வேற்றுநிலை மெய்மயக்கம் தான். இதுவும் ஒரு வேற்றுநிலை மெய்மயக்கம் தான். ஆகவே வேற்றுநிலை மெய்மயக்கம் என்றால் என்னன்னு யாராவது உங்கள்ட்ட கேட்டா நீங்க பயமில்லாம சொல்லலாம். சொல்ட இடையில இரண்டு வேறுபட்ட மெய்கள், இரண்டு வேறுபட்ட மெய்கள். முக்கியமான பாயிண்ட்ஸ் அதுதான், வேறுபட்ட மெய்கள். அதுதான் பேர் என்ன? வேற்றுநிலை மெய்மயக்கம். வேறுபட்ட மெய்கள் அருகருகே மயங்கி வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம் எனப்படும். அப்ப இப்பே என்ன செய்யுங்க, படிக்கும் போது அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரியா? படிக்கும் போது நல்லா ஞாபகம் வச்சு கொண்டு போனீங்கன்னு சொன்னா கடைசி ஆகும்போது பிள்ளைகள் உங்களுக்கு இந்த டென்ஷனோ எந்த பிரச்சனையும் வராது. இலக்கணம்ன்றது தண்ணி மாதிரி போயிடும். சரி, நாங்க 4 மாசத்துல இந்த 2025 பெஜ்ஜுக்கு பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். சரி, அப்ப எங்கிட்ட இருந்து ஆரம்பத்துல இருந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா வரும். சரி, அப்ப இந்த விஷயத்த நல்லா என்ன செய்யுங்க, அவதானமா விளங்கி கொள்ளுங்க. இதுல கேள்வியெல்லாம் நான் காட்டுவேன். இன்னும் நாங்க நிறைய விஷயம் படிக்கிறதுக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் உதாரணத்துக்குள்ள வரும். அப்ப நாங்க பார்த்தோம் பிள்ளைகள் என்னன்னு சொன்னா, இந்த உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம் வாரது இந்த கச தப்ப அப்படின்னு சொல்லுவோம். மிக்கண்ணா இச்சன்னா இத்தனா இப்பண்ணா, இதனாலும் உடல்நிலை மெய்மயக்கமாக மாத்திரம் தான் வரும். அதை நோட் பண்ணி கொள்ளுங்க. அதே போன்று வேற்று நிலை மெய்மயக்கமாக மாத்திரம் மயங்கக்கூடிய எழுத்துக்கள் ரெண்டு. வேற்றுநிலை மெய்மயக்கமாக மாத்திரம் மயங்கக்கூடிய எழுத்துக்கள் ரெண்டு. ஒன்று சின்ன இறண்ணாவும் மௌலகர இல்லண்ணாவும். இந்த ரெண்டும் தான் புள்ளகள் வேற்று நிலையாக மாத்திரம் மயங்கக்கூடிய எழுத்துக்கள். வேற்று நிலையாக மாத்திரம் மயங்கக்கூடிய எழுத்துக்கள் தான் இரண்டும். சரி, அப்ப அதோட அர்த்தம் என்ன? மாத்திரம் வேற்று நிலையாக மாத்திரம் மயங்குறேன்னு சொன்னா அவங்க உடல்நிலையாக மயங்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? உடல்நிலையாக மயங்க மாட்டாங்க. இந்த இர்ரண்ணாவை நீங்க எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களா? இப்படி வார சந்தர்ப்பம் ஒன்று சொல்லுங்க யாராவது. இப்படி எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களாண்டு? இப்படி எங்கேயாவது வார சந்தர்ப்பத்தை கண்டிருக்கிறீங்களா? தமிழ் சொல்லொன்றுல இப்படி வார சந்தர்ப்பத்தை கண்டிருக்கிறீங்களா? கண்டிருந்தா சொல்லுங்க. எங்கேயாவது நீங்க கண்டிருக்கிறீங்களா? இப்படி ஏதாவது ஒரு சொல்ல நடுவுல இப்படி வந்திருக்குதா? தமிழ் சொல்லுல வராது. ஒழுங்கான ஒரு தமிழ் சொல்ல இப்படி வராது, எந்த இடத்துலயும் வராது. அதே மாதிரி மௌலகர இல்லண்ணாவோட இப்படி லானா வாரத்தையோ இல்லாட்டி லையண்ணா வாரத்தையோ எப்படியோ உண்டு இப்படி வாரத்தை கண்டிருக்கிறீங்களா? இப்படி வாரத்துகளை கண்டிருக்கிறீங்களா? லானாவோ லையண்ணாவோ மௌலகர இல்லைன்னா ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல வாரத்தை கண்டிருக்கிறீங்களா? இல்ல. அப்ப இது ரெண்டும் என்ன செய்யாது? உடல்நிலையாக வரவே வராது. எப்போதும் இந்த இரணாவும் இல்லண்ணாவும் உடல்நிலையாக வராது, வேற்று நிலையாகத்தான் வரும். இந்த இரணாவோட சின்ன இரணாவோட வேற மெய்தான் சேர்ந்து வரும். இந்த உதாரணத்துக்கு பாருங்க, சோர்வு. சோர்வுல சின்ன இரணா இருக்கு. இந்த ஊனா பிரிச்சு பார்த்தா சக ஊண்டு வரும். அப்ப இரணாவும் இவ்வண்ணாவும் பக்கத்துல இருக்கும். இல்லண்ணா வாழ்வு இல்லண்ணா இருக்கு, மௌலகார் இல்லண்ணா. இந்த ஊனா பிரிச்சு பார்த்தா இவ்வண்ணா சக ஊண்டு வரும். அப்ப இதுலயும் வேறுபட்ட அமைகள் தான் பக்கத்துல பக்கத்துல வருது. அப்ப இதைத்தான் புள்ளைகள் நாங்க என்ன சொல்லுவோம்? வேற்று நிலை மெய்மயக்கம். இன்னும் நாங்க நிறைய படிக்கிறதுக்கு இருக்குது. சரியா? இன்னும் இருக்குது. நாங்க இலக்கண பகுதிகள் நிறைய இன்னைக்கு நாங்க படிச்சுட்டு அதுக்கான வினாக்களையும் நாங்க செய்யறதுக்கு இருக்கிறோம். சரி, அப்ப குரூப் லிங்க் வந்து கொஞ்சம் இருங்க.
நான் குரூப் லிங்கை வந்து செட்டில் போட்டுட்றேன். எங்களோட மெயின் குரூப்ல இல்லாத ஆட்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அப்போ அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸுகள் இப்படி ஃப்ரீ கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ணாங்கெல்லாம் உங்களுக்கு ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ரைட், செட்டில் போட்டிருக்கேன். சரி, அப்ப இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். தெளிவாக விளங்கி இருக்கும் என்று நம்புறேன். அப்ப இப்ப உங்களுக்கு உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கத்துல யாரு என்ன கேள்வி கேட்டாலும் உங்களால செய்யக்கூடியதாக இருக்கும். இன்னும் எங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, உங்களுக்கு தெரியாத கேள்விகள் இதுக்குள்ள இருக்கு, அதை நான் சொல்லி தருவேன். அதோட சேர்த்து புள்ளல் இந்த மூன்று மெய்கள் மயங்கி வாரது, இதுவும் எங்களோட பாஸ்ட் பேப்பர்ஸ்ல அதிகமாக கேட்ட ஒரு கேள்வி. மூன்று மெய்கள் மயங்கி வரக்கூடிய எழுத்துக்கள், மூன்று மெய்களாக தன்னோட சேர்த்து இன்னும் ரெண்டு மெய்களை சேர்த்து கொள்ளக்கூடிய ஆக்கள் யாரு? தன்னோட சேர்த்து தான் ஒரு மெய், ஐயன்னா ஒரு மெய், அதோடு சேர்த்து இன்னும் ரெண்டு மெய்களை சேர்த்து கொள்ளக்கூடிய ஆக்கள் இந்த ஐயன்னாவும் இர்ரண்ணாவும் மௌலஹர இல்லண்ணாவும். இவங்க மூணு பேரும் புள்ளைகள் என்னன்னு சொன்னா தான் ஒரு மெய்யாக காணப்படுவார். இவர் ஒரு மெய் எழுத்து தானே, ஐயன்னா என்பது ஒரு மெய். அந்த ஐயன்னாவோட சேர்த்து இன்னும் ரெண்டு மெய்களை தனக்கு பக்கத்துல கொள்ளக்கூடியவர். சரியா? பாருங்க, வாய்க்கால், வாய்க்கால்ல இந்த ஈயன்னா இருக்கு, அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? இக்கண்ணா இருக்கு. அப்ப இது ஒரு மெய்யா இல்லையா? இக்கண்ணா என்பது ஒரு மெய். இந்த காணா பிரிச்சு பார்த்தா அதுவும் எப்படி வரும்? இக்ஸக ஆண்டான் வரும். அதை பிரிச்சு பார்த்தாலும் இக்ஸக ஆண்டான் வரும். அப்ப பாருங்க, இந்த ஈய ஒரு மெய், ஈயன்னா ஒரு மெய், அதுக்கு பக்கத்துல இக்கண்ணா இருக்கு, அப்புறம் இன்னொரு இக்கண்ணா இருக்கு. அப்ப இங்க மூணு மெய்கள் பக்கத்துல பக்கத்துல வந்து இருக்குதா இல்லையா? அப்ப இந்த ஈயன்னா வந்து தன்னோடு சேர்த்து வேற ரெண்டு மெய்களையும் என்ன செய்யும்? இணைத்து கொள்ளக்கூடிய திறனுடையது. அப்ப மூன்று மெய்கள் மயங்கி வரக்கூடிய சந்தர்ப்பத்துல வரக்கூடிய எழுத்துக்கள் என்று கேட்டா இந்த மூணும் தான். அப்ப இது உங்களுக்கு இப்படியும் கேட்கலாம். இதுல ஒரு சொல்ல போட்டு மூன்று மெய்கள் மயங்கி வரக்கூடிய சொல் பின்வருவனவற்றுள் எதுன்னு சொல்லி அப்படின்னு கேட்கலாம். சரி, அப்படி வரக்கூடிய கேள்விக்கு என்ன செய்யணும்? இப்படி பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும் பிள்ளைகள். இப்படி பிரிச்சு பிரிச்சு பார்த்தோம்னு சொன்னா நாங்க கண்டுபிடிக்கலாம். இன்னொரு 1 மினிட்ல வந்து மீட்டிங் கட் ஆகும். சரி, அப்ப கட் ஆகுனா திருப்பி ஜாயின் ஆகுங்க. நாங்க படிக்கிறதுக்கு இருக்கி நாங்க 10 மணி வரைக்கும் படிப்போம்.
சரி, அப்ப கட்டான திருப்பி ஜாயின் ஆகுங்க. அப்ப வாய்க்கால், காய்ச்சல், இதை பிரிச்சு பார்த்தாலும் ஐயனா இருக்கு, இங்க இச்சனா இருக்கு. இந்த சானா பிரிச்சு பார்த்தாலும் மறுகா இச்சக ஆண்டான் வரும். அப்ப இதுலயும் மூன்று மெய்கள் இருக்குது, இதுலயும் மூன்று மெய்கள் இருக்கு. இந்த பார்ப்பான் பாருங்களேன், சின்ன இருக்கு, இப்பண்ணா இருக்கு. இந்த பானா பிரிச்சு பார்த்தோம்னு சொன்னா இப்சக ஆண்டு வரும், இப்சக ஆண்டு வரும். அப்ப இதுலயும் மூன்று மெய்கள் அருகருகே வந்திருக்கு. வாழ்க்கை, வாழ்க்கை உதாரணத்தை பாருங்க. இல்லைன்னா மௌலகார இல்லைன்னா இக்கண்ணா இருக்கு, அதுவும் ஒரு மெய்தான்.